ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி நெக்கில் வந்து எப்படி ஜாயின் பண்ணி தைக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு உண்டான வீடியோ தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸுக்கு கட் பண்ணது போக மீதி கிளாத்தில் நம்ம கிராஸான்னு இந்த மாதிரி இழுத்து பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு 1 இன்ச் அளவு இருந்தால் போதும். இந்த கிராஸ் பீஸ் வந்து நம்மளுக்கு நெக்குக்கு 1 இன்ச் அகலம் இருந்தால் போதும். இந்த மாதிரி இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிகினர்ஸ்க்கு வந்து கரெக்டாக வந்து அந்த நம்ம கரெக்டாக கட் பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு இடத்துல 1 இன்ச் இல்லாட்டி ஒரு இடத்துல கொஞ்சம் கம்மியாகவோ கூடுதலாகவோ வெட்டுறதுக்கு, அதாவது பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு அப்படி போயிடுச்சுன்னா அது கிராஸ் பீஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்காது. அதனால பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டார் நெக் ப்ளவுஸ் தான் வந்து தைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் நெக்குக்கு வந்து எவ்வளோ கிராஸ் பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்க போகிறோம். கிராஸ் பீஸ் வந்து தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இந்த கிராஸ் பீஸை பூரா நம்ம இப்போ ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கார்னரில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இன்னொரு கிராஸ் பீஸ்ல இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் அந்த சென்டர் பார்த்து நம்ம தையல் போட்டுக்க போகிறோம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராஸ் பீஸாக வச்சு நம்ம இணைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இன்னொரு பீஸையும் நம்ம இந்த மாதிரி கிராஸ் பீஸை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு அந்த கார்னரில் வந்து கரெக்டாக இந்த மாதிரி கிராஸ் பார்த்து கட் பண்ணிவிட்டு இன்னொரு கிராஸ் பீஸ்லையும் அந்த கார்னரில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ கரெக்டாக பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். வச்சுட்டு வந்து அந்த கார்னரையும் இந்த கார்னரையும் விட்டுட்டு சென்டராக வந்து நம்ம தையல் போடணும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா வந்து அந்த சைடில் வந்து அந்த பிசுரை வந்து லைட்டாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கழுத்துக்கு எவ்வளோ பீஸ் தேவையோ அந்த மாதிரி இப்படி ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், இதுதான் வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் வந்து அந்த ஸ்டார் நெக் போட்டு நம்ம பின்னாடி வந்து பேக் சைடு வந்து டாட்லாம் பிடிச்சிட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ வந்து பேக்கையும் அந்த ஃப்ரண்ட்டையும் வந்து நம்ம இணைச்சிக்கலாம். இந்த மாதிரி பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் நம்ம டபுள் தையல் போட்டு நம்ம இணைச்சிக்க போகிறோம். கிராஸ் பீஸ் வந்து கழுத்தில் வந்து தைச்சிக்கிறது வந்து ரொம்ப வந்து கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். நீங்கள் பழக பழக உங்களுக்கு வந்து அதுவே வந்து வந்துடும். நம்ம புதுசாக பழகுறப்ப தான் இதை எப்படி தைக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு ப்ளவுஸாக இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கும்போது உங்களுக்கே வந்துடும். ஒரு ப்ளவுஸில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், அடுத்தடுத்து தைக்கும்போது சரி இவ்வளோ தானே அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
இப்போ பாருங்கள், நம்ம பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இடையில இருக்கிற அந்த பிசுரெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருங்க கையோட. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து கிராஸ் பீஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், அந்த பிசுறு வந்து மேலே தெரியணும். அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடித்து ஒரு ஓரமாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரே ஓர்ஸில் வந்து அந்த 1/4 இன்ச் வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டே வந்து தேய்ங்க. இதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. நான் அதுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டு உங்களுக்கு வந்து அந்த சந்தேகத்தை நான் வந்து தீர்த்து வைப்பேன். இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் இந்த மாதிரி இணைச்சி வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம இந்த கிராஸ் பீஸ் வந்து பாருங்கள், இந்த பிசுறு வந்து நம்மளுக்கு இந்த சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு சைடு நம்ம இணைக்காமல் வச்சுருந்தோம்ல, அந்த அடிக்காமல், அதாவது வந்து அந்த மடக்கி அடிக்காத பீஸை வந்து இந்த மாதிரி வச்சு கழுத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடக்கிட்டு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம தையல் போடணும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து 1/4 இன்ச் தையல் போடுறது கடைசி வரையும் 1/4 இன்ச் தான் வரணும். இப்போ வந்து நம்ம முன்னாடி வந்து நம்ம அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அந்த கழுத்தை தைக்கும் போதே இந்த மாதிரி ஒரு 3 ஃப்ளீட் கொடுத்து தைங்க. இது வந்து நம்ம கழுத்து வந்து சூப்பராக வளைஞ்சு கொடுக்கும். இது நம்ம ஏற்கனவே கிராஸ் பீஸ் தான் போட்டிருக்கோம். போட்டிருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு 3 ப்ளீட் வந்து வச்சு விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது வந்து அதுவே வந்து படிஞ்சு கொடுக்கும். அதனால தான். இப்போ வந்து பாருங்கள், பேக் சைடு வந்து அந்த கார்னர்கிட்ட நம்ம வந்துட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா கேமரா வந்து பக்கத்தில் வச்சே காட்டுறேன். இப்போ வந்து இந்த மாதிரி மடக்கி அந்த கார்னர் கரெக்டாக வந்து வளையிற இடத்துல இந்த மாதிரி ஒரு மடக்கு மடக்கி இந்த மாதிரி வச்சுட்டு ஊசியை கரெக்டாக கொண்டுட்டு போய் அந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டார் நெக் வந்து வளையிற இடத்துல ஊசியை நிப்பாட்டணும். கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டிடக்கூடாது. கரெக்டாக அந்த வளையிற இடத்துலையே வந்து நம்ம நிப்பாட்டணும். அதே மாதிரி அந்த ஸ்டார் நெக்கில் இந்த மாதிரி 3 வளைவு இருக்கும்ல, அந்த 3 வளைவுலையும் கரெக்டாக துணியை கரெக்டாக அந்த கழுத்துக்கு தகுந்த மாதிரி மடித்து உள்ளே வச்சுட்டு அந்த கார்னரில் கரெக்டாக கொண்டுட்டு போய், அதாவது வந்து அந்த கழுத்தோட அந்த வளைவு கிட்டால கொண்டு போய் ஊசியை நிப்பாட்டி நிப்பாட்டி நம்ம இந்த மாதிரி திருப்பி அந்த 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வரணும். இப்போ வந்து பாருங்கள், அந்த ஷோல்டர்கிட்ட இருக்க தையல் வந்து நம்ம 2 தையலையும் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம். அது வந்து நம்மளுக்கு பேக் சைடு வர மாதிரி அந்த பிசுறு வந்து பேக் சைடு வர மாதிரி திருப்பி விட்டுட்டு அப்படியே தைச்சிக்கிட்டே வாங்க. இப்போ அந்த கழுத்து முன் கழுத்துக்கு வந்துட்டோம். அங்கனையும் பாருங்கள், ஒரு 3 ஃப்ளீட் வச்சு வளைச்சி கொடுங்க. நம்ம நேர் பீஸ் வச்சு கூட இப்படி வளைச்சோம்னா கரெக்டாக வரும். இருந்தாலும் கிராஸ் பீஸ் போட்டு நம்ம தைக்கிறப்ப பிகினர்ஸாக தைக்கிறவங்களுக்கு கூட நல்லா வளைஞ்சு கொடுக்கும். அதனால் நீங்கள் கிராஸ் பீஸே போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வந்து 1/4 இன்ச் அளவுக்கு அடித்தாச்சு. அந்த 3 இடத்துலையும் பாருங்கள், நான் எப்படி வந்து திருப்பியிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். லைட்டாக மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து அந்த கரெக்டாக அந்த வளைவுக்கிட்டால வந்து ஊசியை நிப்பாட்டி நம்ம எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நாச் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நம்ம அந்த கழுத்துக்கு பின்னாடி வந்து பாருங்கள், அந்த ஸ்டார் மாதிரி வருதுல்ல, அங்கே கரெக்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். அந்த தையலில் பற்றாமல் கட் பண்ணி விடணும். முன்னாடி வரையுமே, முன்னாடி கழுத்து வரையுமே நம்ம கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அந்த கழுத்தை வந்து நம்ம அரை இன்ச் வந்து மடித்து அடிச்சிருப்போம். அதை எடுத்து விட்டுட்டு இப்போ அந்த லைனிங் வச்சு தைச்சோம் இல்லைங்க, அந்த கிராஸ் பீஸ் வச்சு தைச்சதில் தான் நம்மளுக்கு தையல் விழுகணும். நம்மளுக்கு மெயின் கிளாத்தில் வந்து தையல் விழுகக்கூடாது. அதை இப்படியே வந்து கழுத்துக்கு இந்த சைடு இப்படியே மடித்து விட்டுட்டே வந்து அந்த அதாவது வந்து அந்த நம்ம தைச்சதவே வந்து அப்படி திருப்பி விட்டுட்டே வந்து தைச்சிக்கிட்டே வர்றோம். அதை அப்படியே உள்ளே மடக்கி அடிக்கணும். இப்போ பாருங்கள், அந்த ஸ்டார் நெக் வந்து கரெக்டாக முடிகிற இடத்துல ஊசியை கொண்டு போய் கரெக்டாக நிப்பாட்டிட்டு, மொதல் எப்படி நிப்பாட்டணுமோ அதே மாதிரி அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு அப்புறம் தான் திருப்பணும். நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி திருப்பிட்டீங்க அப்படின்னா கழுத்து வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஷேப் மாறிடும். அதனால் அந்த கழுத்து வந்து எங்கே வந்து நம்மளுக்கு அந்த அந்த ஸ்டார் மாதிரி வருதோ அங்கனக்குள்ளே இருந்து தான் நம்ம அப்படியே திருப்பணும். ஊசியை கரெக்டாக கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி திருப்பணும். இந்த கழுத்து தைக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 தடவை தைக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து நம்ம கிராஸ் பீஸை வச்சு தைச்சோம். இப்போ பாருங்கள், கிராஸ் பீஸை நம்ம மடக்கி விட்டுட்டு அந்த படிமான தையல் ஒன்று போட்டுட்ருக்கோம். இப்போ மறுபடியும் பாருங்கள், அந்த நம்ம இது இப்படி ஒரு மடக்கு மடக்கி நம்ம அந்த கார்னரில் தைக்கணும். இப்போ நம்ம கழுத்தை ஒட்டி தையல் போடாமல் இப்போ நம்ம அந்த துணி கிராஸ் பீஸ் வச்சுட்டு அந்த மடக்கி விட்றோம் பார்த்தீங்களா, அந்த கிராஸ் பீஸ் வந்து இந்த இடத்துல வந்து மடங்கி கொடுக்குற மாதிரி கிராஸ் பீஸோட அந்த கார்னரில் அடிக்கணும். நீங்கள் வந்து கழுத்தோட ஓரத்தில் அடிக்காமல் அந்த கிராஸ் பீஸோட அந்த ஓரத்தில் அடிச்சுட்டே வரணும். நீங்கள் தைக்கும் போதே லைட்டாக அப்படி நீவி கொடுத்துட்டே தைங்க. அப்போ வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு அந்த இடம் அந்த பின்னாடி வந்து அந்த ஸ்டார் நெக் கிட்ட வரும்போது கரெக்டாக ஊசியை கரெக்டாக நிப்பாட்டி நிப்பாட்டி தான் நம்ம திருப்பணும். அப்போ தான் அந்த வந்து அந்த ஸ்டார் நெக்கில் அந்த கூர்மையான பகுதி வந்து கீழே கரெக்டாக நம்ம தைச்சு அந்த ப்ளவுஸோட கழுத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். இப்போ நம்ம முன்னாடி வந்து ஒரு 3 ஃப்ளீட் வைக்கவுமே பாருங்கள், நம்ம கஷ்டப்பட்டு எதையுமே திருப்பலை, அதுவே திரும்பி கொடுக்கும். நம்ம அப்படியே அடிச்சு விட்டுறலாம். இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அதை வளைக்கும் போது கொஞ்சம் மாறிடுச்சு, நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை திருப்பும் போது மாறிடுச்சுன்னா கழுத்தோட ஷேப் மாறிடும். அதனால தான் இப்போ வந்து நம்ம அந்த மிஷினை விட்டு துணியை எடுக்காமல் இப்போ கழுத்தோட கார்னரில் தையல் போட போகிறோம். அந்த கழுத்துக்கு வந்து 2 தையல் வரும் இல்லைங்க, அது மாதிரி நம்ம இந்த இப்போ கழுத்தோட கார்னரில் தையல் போட்டுக்கிட்டே வர்றோம். மொதல் தையல் போடும்போது உள்பக்கமாக தையல் போட்டுக்கிட்டு இருந்தோம் அந்த கிராஸ் பீஸில் விழுகிற மாதிரி. இப்போ வந்து பாருங்கள், நம்ம முன்னாடி மெயினில் திருப்பி வச்சுட்டு முன்னாடி கழுத்தோட கார்னரில் நம்ம தைச்சிட்ருக்கோம்.
இதில் மெயின் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டார் நெக்கில் அந்த வளைவுக்கிட்டால மட்டும் கரெக்டாக நீங்கள் ஊசியை வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி வளைங்க. அப்படி வளைச்சிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக வந்து நீங்கள் கழுத்து வந்து சூப்பராக நம்ம என்ன ஷேப்பில் வெட்டினமோ அதே ஷேப்லேயே வந்துடும். கையோடு நம்ம அப்படியே வந்து அந்த வி மாதிரி பிடிச்சி விட்டுடலாம். மொதல் வந்து அந்த ஹைப்பட்டிக்கு நம்ம துணி வச்சு தைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம அழகாக வந்து கழுத்து அடித்து முடிச்சாச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி தைக்கிறதுன்னு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் தைச்சி பழகணும், அதாவது கழுத்து மட்டும் சந்தேகமாக இருக்கவங்க இந்த வீடியோ பாருங்கள். இல்லை நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே தைச்சி பழகணும், லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே தைச்சி பழகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இந்த வீடியோவே ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன். வேணாலும் அதையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்டார் நெக் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. உள்ளேயும் பாருங்கள், நம்ம அழகாக வந்து நம்ம 1 இன்ச் துணி கொடுத்தாலே போதும், 1 இன்ச் 3/4 இன்ச் கொடுத்தாலே போதும். நீங்கள் 1 இன்ச் கொடுங்க புதுசாக பழகுறவங்க. கழுத்து பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம அடிக்கணும். நம்ம இந்த கழுத்து மட்டும் இல்லை, பா கழுத்து, ரவுண்ட் கழுத்து, எந்த கழுத்தாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்தே அடிங்க.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கை மட்டும் அடிச்சுட்டு முடிச்சிட்டோம்னா இந்த ப்ளவுஸ் முடிஞ்சிடும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.